ஆவினிடம் பாடம் கற்றுக்கொண்ட கர்நாடக மாநில அரசின் கூட்டுறவு பால் நிறுவனமான நந்தினி அசுர வளர்ச்சி அடைந்துள்ள நிலையில் தமிழகத்தின் ஆவினோ படு வீழ்ச்சியை சந்தித்துள்ளது என்று தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் பொன்னுசாமி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கர்நாடக மாநில அரசின் கூட்டுறவு பால் நிறுவனமான நந்தினி அம்மாநிலத்தில் உள்ள இருபத்தி நான்காயிரம் கிராமங்களில் சுமார் இருபத்தி ஏழு லட்சம் பால் உற்பத்தியாளர்களிடமிருந்து தினசரி எண்பத்தி ஐந்து லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்து வந்த நிலையில் தற்போது ஒரு கோடி லிட்டர் கொள்முதல் என்ற இமாலய இலக்கை எட்டியுள்ளது. பால் மற்றும் பால் சார்ந்த உப பொருட்களின் விற்பனையில் சிறந்து விளங்கும் குஜராத் மாநிலத்தின் அமுல் நிறுவனத்தோடு போட்டி போட்டு வெளிநாடுகளில் பால் மற்றும் பால் சார்ந்த உப பொருட்களின் விற்பனையில் சிறப்பான இலக்கை அடைந்து சமீபத்தில் நடைபெற்ற டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் ஸ்காட்லாந்து அணிக்கு ஸ்பான்சர் செய்யும் அளவுக்கு உயர்ந்துள்ள நந்தினி நிர்வாகத்தின் சீர்மிகு செயல்பாடுகளை தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நல சங்கம் மனதார பாராட்டுகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆவினிடம் பாடம் கற்றுக்கொண்ட நந்தினி நிறுவனம் அசுர வளர்ச்சியடைந்துள்ள நிலையில் தமிழகத்தின் ஆவினோ படு வீழ்ச்சியை சந்தித்துள்ளது என்று விமர்சித்த அவர், நந்தினி நிறுவனத்தின் அசுர வளர்ச்சியை கண்ட பிறகாவது ஆவின் நிர்வாகம் விழித்துக் கொண்டு தங்களின் கடந்த கால தவறுகளை சரி செய்ய வேண்டும் என்று அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்.